சுக்கிலத்தை ஊதி கட்டி மணியாக்கி புருவ மத்தியத்துல நிறுத்தி ஊதி பிரகாசிக்க செஞ்சோம்னா ஞானம் உண்டாகும் அப்படின்னு ஞானபிதா ஆத்மபிதா நம்ம அப்பா சிவானந்த பரமஹம்சர் அப்பா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஞானத்துக்கு ரொம்ப முக்கியமா காரணமா இருக்கக்கூடிய இந்த சுக்கில சக்தி, விந்து சக்தி, ஒஜா சக்தி, கரை சக்தி, ஆதார சக்தி, உயிர் சக்தியா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த சக்தியை நான் நிறைய விஷயங்களை வீணடிச்சிட்டேன் சார், அதுக்கான எனக்கு கில்ட்டி ஃபீல் இருக்குது, என் உடம்பும் மனசும் எந்த செயலையும் ஈடுபட மாட்டேங்குது, இதுல இருந்து நான் திரும்பி வர முடியுமா? என் உடம்பை பலப்படுத்த முடியுமா? என் மனசை பலப்படுத்த முடியுமா? என் நரம்பு மண்டலத்தை பலப்படுத்த முடியுமா? அப்படின்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடியுங்க. உலக புகழ் பெற்ற எத்தனையோ செலிபிரிட்டிஸ் ஆகட்டும், தலைவர்களாகட்டும், இந்த ஒரு டெக்னிக்கை கையில எடுத்து அதை சரியான விகிதத்துல பயன்படுத்தி சில நுணுக்கமான டெக்னிக்களை பயன்படுத்தி தங்க வாழ்க்கையில வெற்றி பெறாங்க. இது அவங்களுக்கு மட்டும்தான் நடக்கும்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. எல்லா மனிதனுக்கும் இந்த விஷயம் சாத்தியம். ஏன்னா பிரபஞ்சம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடை என்ன அப்படின்னா இந்த விந்து சக்தி. ஓஷோ சொல்ற மாதிரி செக்ஸ் டு சூப்பர் கான்சியஸ், இந்த செக்ஷுவல் எனர்ஜியை டிவைன் எனர்ஜியை ஒவ்வொரு தனி மனிதனால மாற்ற முடியும். அப்படி நீங்க விரும்புனீங்கன்னா வருகிற ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி சாயந்தரம் ஆறு மணிலிருந்து எட்டு மணி வரைக்கும், ஆகஸ்ட் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிலிருந்து எட்டு மணி வரைக்கும் ரெண்டு மணி நேரம் என் கூட ஆன்லைன் கிளாஸ்ல இணைங்க. இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா உங்க வாட்ஸ்அப் நம்பர்ல இருந்து டிஸ்பிளேல தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பேரு, உங்களோட ஊர் போட்டு நான் ஒஜாஸ் கிரியாவில் கலந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு போட்டு எங்களுக்கு அனுப்புங்க. நான் உங்களுக்கு பதில் அனுப்புறேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு உலகத்துல இருக்கிற தலை சிறந்த தலைவர்கள் மாதிரியும் செலிபிரிட்டிஸ் மாதிரியும் விவேகானந்தருக்கு இருந்த அபரிவிதமான ஆற்றலை பிறக்கக்கூடிய உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா, இதை நான் சொல்ல மறந்துட்டேன், விவேகானந்தர் ஒரு புஸ்தகம் இப்படி பட பட படபடன்னு பார்த்தாருன்னா அதை நீங்க அந்த புஸ்தகத்தை வாங்கிட்டு எத்தனாவது பேஜ்ல எத்தனை லைனுன்னு நீங்க கேட்டீங்கன்னா உடனடியாக அவர் சொல்ல முடியும். ராமானுஜர் அவர்களுக்கு கூட கணக்கெல்லாம் சால்வ் பண்ணும்போது கண்ணு ரெண்டு இப்படி மேலே நின்றுட்டு இருந்திருக்குன்னு கூட வரலாறு சொல்லுது. இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த செக்ஷுவல் எனர்ஜி மேலே வந்து நின்னதுனால மட்டும் அது சாத்தியமாச்சு. அதை எல்லாத்துக்கும் சாத்தியப்படுத்த முடியும். உங்க அனைவரையும் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.